வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டுக்கான வீடியோ. எல்லா கடந்த 11ஆம் தேதியிலேருந்து நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம். இந்த ஒரு 10 நாளில் ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் ஸ்டேட் பேங்க் ஷேர் பற்றி நம்ம பேசியிருந்தோம், அது நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்களாம் நினச்சிருப்பீங்க, என்னடா ஷேர் மார்க்கெட் பற்றி பேசுகிறேன்னாரு, மார்க்கெட் பயங்கரமாக ஃபால் ஆயிடுச்சு, ஒரு வீடியோவும் காணோம், அவ்வளோதான், மார்க்கெட் பயங்கரமாக இறங்கணுன்னா அப்படியே அதை விட்டுட்டு மறுபடியும் பழையபடியே அவர் ஜாப்ஸ்லேயே பிஸி ஆயிடுவார் அப்படின்னு நினச்சிருக்கலாம். உண்மையாக வந்து இந்த யூடியூப் சேனலில் ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறேன்னு சொன்னது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான மார்க்கெட்டில் வர்ற ஆபத்தான தருணங்களில், எச்சரிக்கையாக இருக்கிற தருணங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறக்காகத்தான் இந்த யூடியூப் சேனல்லையே நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி பேசுகிறோம். அப்போ இந்த மாதிரி பயங்கரமாக மார்க்கெட் இறங்குது இல்லைங்களா, அப்போ நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்ம என்ன சொன்னோம், நம்ம எப்படி அதை சிந்திச்சோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னோட ட்ரேடிங் வியூவில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, சாதக பாதகங்கள் என்ன, அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கிறது என்ன அப்படிங்கிறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 10 நாள் எனக்கு லாஸ் கீது ஆயிருந்தா கூட அது எப்படி லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த மார்க்கெட்டில் 90% பேத்துக்கு லாஸ் தான் இருக்கும் கடந்த 10 நாளில். அப்படி எனக்கும் லாஸ் ஆகலாம், ஏன்னா எல்லாரும் நார்மலான ஹியூமன் பீயிங் தானே. அப்படி லாஸ் ஆனால் அது எப்படி ஆயிருக்குது, அது என்ன மாதிரியான காரணங்களால, அதில் நம்ம எப்படி கரெக்டாக இருந்தோம், இல்லை இதை விட எச்சு லாஸ் ஆயிருக்கும், நம்ம கம்மியான லாஸில் பண்ணிட்டோமா, அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 நாளில் நம்ம மார்க்கெட் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பேசின டைம்லேருந்தே பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போ பாருங்க, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, இதுதான் நிஃப்டியோட ரேஞ்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி. அப்போ நம்ம ஷேர் மார்க்கெட் கால்ஸ் எல்லாம் நம்ம எப்போ கொடுத்தோம், வீடியோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்களா, ஸ்டேட் பேங்க் பற்றி அனலைஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அது என்ன தேதின்னு இப்போ நம்ம பார்த்துடலாம், அது என்ன கால் கொடுத்தோங்கிறதை பார்த்துடலாம். ஏன்னா எல்லாம் சாஃப்ட்வேர் தான், நம்ம எப்பவுமே ஹியூமன் நான் இருக்க மாட்டோம், சிஸ்டமேட்டிக்காக தான் இருப்போம். அதில் எல்லாமே ரிட்டனாக எழுதி தான் நம்ம வேலை செய்வோம். அதில் நம்ம எத்தனாம் தேதி நம்ம அந்த காலை எடுத்தோம் அப்படிங்கிறத இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். 15ஆம் தேதிக்கு ட்ரேட் எடுத்தோம். 14ஆம் தேதி, 14ஆம் தேதிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா, 15ஆம் தேதி ட்ரேட் பண்ணுறக்கா அந்த ட்ரேட் எடுத்தோம். அந்த ட்ரேடு நம்ம பண்ணல, ஏன்னா ஓப்பன்லேயே மார்க்கெட் ஏறிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அதனால நம்ம ட்ரேட் பண்ணல. அதுக்கு அடுத்து 5ஆம் தேதிக்கு மேலே ஷேர் மார்க்கெட்டில் என்ன நடந்தது அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 15ஆம் தேதி தான் இது.
நம்ம எடுக்கிற ட்ரேடு ஓப்பன்லேயே மார்க்கெட் ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகுது. கேப் அப் ஓப்பன் ஆனோடனே மார்க்கெட் என்ன ஆகுது, அடுத்த நாள் லைட்டாக ஒரு சின்ன மைனஸ் வருது. அதாவது 22,112 வரைக்கும் ஹை போயிட்டு அதுக்கு அடுத்த நாள் சஸ்டெயின் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரேட்டுக்கு வந்து ஷேர் வந்துருச்சு. ஏன்னா 643 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு, நம்ம வாங்கல. 633 ரேஞ்சுக்கு என்ட்ரி ஆகலைன்னு நினச்சோம், 33 ரேஞ்சுக்கு ஷேர் வந்துருச்சு. பட் அப்பவும் நம்ம ஷேர் வாங்கலை. என்ன காரணம் அப்படின்னா அடுத்த நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். என்ன காரணம்னா இது ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்குது. இதுக்கு அடுத்து மறுபடியும் ஒரு கை உடைச்சுது அப்படின்னு சொன்னா பார்க்கலாம், உடைக்க முடியலன்னு சொன்னா ஃபர்தராக என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணலான்னு பார்த்தோம். ஃபர்தராக நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபால். அந்த ஃபாலில் பாருங்க 10,000 கோடிக்கு வந்து எஃப்ஐஸ் வித்துட்டாங்க. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. ஏன்னா வெறும் 1000 கோடிக்கு தான் 15ஆம் தேதி வாங்கியிருக்காங்க எஃப்ஐஸ். 16ஆம் தேதி 650 கோடிக்கு தான். அப்போ உச்சி போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி 600 கோடின்னு வாங்கினவங்க பால் வந்த அன்னைக்கு 10,000 கோடிக்கு வந்து வித்துட்டாங்க. அப்போ ஸ்கிரீன்ல பாருங்க, இவ்வளோ நேரம் ஸ்கிரீன் தெரியலையா உங்களுக்கு, சாரி. இப்போ பாருங்க பால் வந்தது. இப்போ ஸ்கிரீன்ல இப்போ 10,000 கோடிக்கு வித்துட்டாங்க பாருங்க. அந்த அன்னைக்கு பாருங்க இந்த இடத்துல இருக்குது, நம்ம வெயிட் பண்றோம். அடுத்து அப்படியே கீழே வந்துருச்சு. அடுத்து கேப் டவுன் ஆகுது. கேப் டவுன் ஆகிற அன்னைக்கு நடந்த எஃப்ஐ செல்லிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி. ஹையான அன்னைக்கு 1000 கோடி தான். அதுக்கு அடுத்த நாள் 600 கோடி தான். ஸ்ட்ரகிள் ஆன அன்னைக்கு 600 கோடி தான். பட் ஒரிஜினலாக 10,000 கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு அடுத்த நாள் ஓப்பன்லேயே மறுபடியும் கம்மியாயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், HDFC பேங்கை வந்து ரிசல்ட் நல்லா இல்லைன்னு சொல்லி பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. 7-8% அடிச்சிட்டாங்க. அப்போ அடுத்த நாளும் மறுபடியும் அடிச்சிட்டாங்க. அப்போ பேங்கிங் செக்டர் ரிசல்ட்டே நல்லா வராது அப்படிங்கும்போது நம்ம ஸ்டேட் பேங்க் வாங்கல, வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பட் லெவல் கிடைக்கிறத வச்சு சின்ன சின்ன ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ட்ரேட்ல என்ன நடந்ததுங்கிறத நான் அதில் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒரு பெரிய ரேஞ்ச் பவுண்ட் லெவல் வந்து இந்த இடத்துல கிரியேட் ஆயிருச்சு. இங்க பாருங்க, 21,830 அப்படிங்கிற லெவலை வந்து அது ஸ்ட்ராங்காக கிரியேட் ஆயிருச்சு. அதுக்கு மேலே போனாதான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆனாதான் பை பண்ணணும்னு நம்ம வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இன்னொரு சப்போர்ட் லெவலான 21,308ங்கிற லெவலுக்கும் கீழே க்ளோஸ் ஆயிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷமா மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ லைவ் மார்க்கெட்ல தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப இதுவும் க்ளோஸ் ஆனா மட்டும்தான் இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும். இதுக்கு மேல க்ளோஸ் ஆனாதான் அடுத்து ஃபர்தர் அப் ட்ரெண்ட். அப்ப இதுக்கு கீழே டவுன்ல க்ளோஸ் ஆயிட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஃபால் தான். பாருங்க எவ்வளவு தூரம் வந்துடும். 18,836ல இருந்து மேலே ஏறினதுக்கான ரியாக்ஷன் நம்ம இனிமேல் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ 18,000. இப்போ இந்த லெவல் பாருங்க, இந்த லெவல் ஸ்க்ரீனில் பார்க்காம விட்டீங்க. 21,827ங்கிற ஸ்ட்ராங்கான ரெசிடென்ஸில் ட்ரேட் ஆக முடியாமல் ஃபால் ஆனது சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணி கீழே நிற்கிது. அதுதான் இதில் இருக்கிற விஷயமே. அப்போ இதுக்கு கீழானா என்ன, ஃபால் தான். இங்கே வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கிருந்து ஏறினதுக்கான ரியாக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, அதெல்லாம் ஓகே. உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதானே கேட்குறீங்க. வாங்க, எனக்கு 10 நாள் என்னாச்சுங்கிறதையும் பார்ப்போம். ஒவ்வொரு ட்ரேடுலையும் நம்ம லெவல்ஸை மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா தான் என்ட்ரி ஆகணும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு எப்படி வெயிட் பண்ணணும், இதெல்லாம் தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன். ஏன் நம்ம ஸ்டேட் பேங்க் வாங்கல, எந்த இடத்துக்கு வந்தால் நம்ம வாங்கலான்னு வெயிட் பண்ணோம், அந்த இடத்துக்கு மார்க்கெட் வரவே இல்லை. அந்த செக்டாரில், அதாவது பேங்கிங் செக்டாரில் நடந்த HDFC பேங்க்குக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் காரணம் தான் நம்ம ஸ்டேட் பேங்க் வாங்காததுக்கு. அப்போ நம்ம சில சில ட்ரேட் பண்ணோம், அந்த ட்ரேடுகள் நம்ம பார்க்கல. இப்போ பாருங்க, இப்போ லைவ் மார்க்கெட்டில் நம்மளோட விண்டோவே பார்க்கலாம் இப்போ. ஓகேங்களா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம பார்ப்போம். இப்போ இதில் P&L எத்தனாம் தேதியிலிருந்து, ஒரு 11ஆம் தேதியிலேருந்து போட்டுக்குவோம். 11ஆம் தேதியிலேருந்து P&L. இப்போ பாருங்க, இப்போ என்ன ஸ்க்ரீனில் காட்டுது, 11ஆம் தேதியிலிருந்து பாருங்க 13,470 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு. இப்போ 13,470 ரூபா ப்ராஃபிட்டு. அதுக்காக பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி 2000 ரூபா தான் கமிஷன் போகிற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கேப்பில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். என்னென்ன ஸ்கிரிப்டு இப்போ வருது பாருங்க. அசோக் லேலண்ட் பண்ணியிருக்கிறோம், பந்தன் பேங்க் பண்ணியிருக்கிறோம், டெல்டா கார்ப் பண்ணியிருக்கிறோம், சவுத் இந்தியன் பேங்க் பண்ணியிருக்கிறோம், ஜீல் பண்ணியிருக்கிறோம், ஜிடிவி கூட நம்ம பண்ணியிருக்கோம். ஜிடிவி எந்த ரேஞ்சுக்கு 248லேயே பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ட்ரியே ஆகலை. ஏன்னா ஜிடிவியும் சோனியும் அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஃபேவராக இல்லை. அப்போ சோனியோட நியூஸ் ஃபேவராக இல்லைன்னு அந்த ஷேருக்குள்ளே நம்ம என்ட்ரியே ஆகலை. இப்போ அது 162 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு லெவலும் நம்ம ரொம்ப கேஷுவலாக மெயின்டைன் பண்ணணும். அந்த லெவலை எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம ரிட்டனாக எழுதியிருக்கணும். அந்த ரிட்டனாக எழுதுனதுக்கு நம்மளே வந்து மதிப்பு கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், எமோஷனல் ட்ரேட் பண்ணிடுவோம். எமோஷனல் ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகும். லெவலை மெயின்டைன் பண்ணோம்னா என்ன நடக்கும், அதிகமாக ட்ரேட் எடுக்க மாட்டோம். அதிகமாக ட்ரேட் எடுக்கிறதுனால அதிகமான லாஸ் நமக்கு வராது, ப்ராஃபிட்டும் வராது. பட் இருந்தாலும் சரியான நேரத்தில் என்ட்ரி ஆகி சரியான ப்ராஃபிட் நம்ம பண்ணலாம். இவ்வளோ மார்க்கெட் ஃபால் ஆச்சு, இருந்தாலும் என்னோட ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, இப்போ 13,470 ரூபா. இந்த மாதிரியான ப்ராஃபிட் வர்றதுக்கு எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன்.
இனி அடுத்து மார்க்கெட் எப்படி இருக்கும், நிஃப்டியோட அனலைஸ் என்ன, அதுவும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். இப்போ லெவல் சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்த லெவலை வந்து அது மெயின்டைன் பண்ணணும். இப்போ மேலே தான் இருக்குது. எப்போ 21,324க்கு மேலே இருக்கு. பட் 21,324க்கு மேலே க்ளோஸ் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பாருங்க. ரெண்டாவது விஷயம், மார்க்கெட் வந்து புல்லிஸ்ல இருக்கணும் அப்படின்னா 21,880க்கு மேலே இருந்தால் தான் மார்க்கெட் புல்லிஸ்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் புல்லிஸ்ல இருக்கவே இருக்காது. ரெண்டாவது, இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான். 21,324க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பீரிஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே என்னோட பரிந்துரைகள், நான் எடுத்த ட்ரேடு, நான் நினைக்கிற ஒப்பீனியன் தான். நீங்க இதை உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை கலந்து பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம அதுக்கு அடுத்து ஃபைனல் செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு 5 நாள் 10 நாளுக்கும் ஷேர்ல நம்ம என்ன ட்ரேட் பண்றோங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்து பங்குச்சந்தையில கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயத்தை நான் கவனிக்கிறதுக்கு நான் ஐடியா பண்ணி வச்சிருக்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி, நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி. இந்த 2 நாள் மார்க்கெட்டுக்குள்ள இருக்காதீங்க. ஏன்னா லெவல்ஸை மெயின்டைன் பண்றதுக்கே இந்த மாதிரியான பெரிய பிளக்சுவேஷன்ஸ் இருக்குது, பயங்கரமான ஃபாலா இருக்குது. ரெண்டாவது எக்ஸ்பைரி டே வேற ரெண்டு. இந்த எக்ஸ்பைரி டேல மார்க்கெட்ல பிகினரா இருக்கிறவங்க உள்ள இருக்காதீங்க. திங்கக்கிழமைக்கு மேல எப்படி மார்க்கெட் எந்த இடத்துல முடியுது, நான் லெவல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த லெவலை பார்த்துட்டு அடுத்து நம்ம ஐடியா பண்ணிக்கலாம். நான் உங்க கூட 100% டிராவல் பண்ணுவேன். ப்ராஃபிட்ல இருந்தாலும் சரி லாஸ்ட்ல இருந்தாலும் சரி, என்னோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லா நாளும் ப்ராஃபிட்ல இருக்க முடியாது, லாஸ் வரத்தான் செய்யும். லாஸ் வந்தாலும் என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸ்டாப் லாஸ்ல நம்ம கட் பண்ணிடணும். அப்படி கட் பண்ண லாஸ் வரலாம், தப்பே கிடையாது. பட் ஸ்டாப் லாஸே கட் பண்ணாம நம்ம ஒரு பிளண்டர் மிஸ்டேக் பண்ணி லாஸ் வரக்கூடாது. அந்த மாதிரி லாஸ் வரக்கூடாதுங்கிறத மட்டும்தான் நம்ம மெயின்டைன் பண்ண போறோம். லாஸே வரக்கூடாது அப்படின்னா ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடே பண்ண முடியாது. லாஸ் வரும், பட் நம்ம இந்த 10 நாள் நமக்கு லாஸ் வரல. ஓகேங்களா? காரணம் என்னன்னா நம்ம எடுத்த என்ட்ரி கரெக்டா இருந்துச்சு, அது நம்ம நினைச்ச மாதிரி போச்சு, அவ்வளவுதான். பட் நினைச்ச மாதிரி போகல அப்படின்னு சொன்னா ஸ்டாப் லாஸ்ல கட் பண்ணியிருப்போம். 10 ட்ரேட் எடுக்கிறோம், 10மே ஸ்டாப் லாஸ்ல கட் பண்ணியிருப்போம். ஒரு 2500 ரூபா நட்டமாயிருக்கும். இந்த 10 நாள்ல 2500 ரூபா நட்டம்னு உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டியிருப்பேன், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பங்குச்சந்தை பயிற்சி வகுப்புகளும் துவங்க போகுது. அதை பற்றி நம்ம ஆஃபீஸில் ஹெச்ஆர்லாம் பேசுவாங்க. நீங்கள் நம்ம கான்டாக்டில் இருங்க. எப்போ துவங்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு தான் நம்ம துவங்குவோம். அவசரமே கிடையாது எதுக்குமே. கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நிதானமாக ரொம்ப பொறுமையாக ட்ராவல் பண்ணலாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதை விட ரொம்ப நிதானமாக ரொம்ப பொறுமையாக ட்ராவல் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வர்ற வீடியோஸை பாருங்கள். இனிமேல் தினமும் நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னோட பங்குச்சந்தையோட பார்வை உங்களுக்கு உதவும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.